புதுச்சேரி முத்திரையர் பாளையத்தில் இளங்கோவடிகள் அரசு பள்ளி உள்ளது. பள்ளியில் பயிலும் +1 மாணவ மாணவியருக்கு இயற்பியல் பிராக்டிகல் சிலபஸின் ஒரு பகுதியாக பொம்மை தயாரித்தல் கொடுக்கப்பட்டது. பெர்னலிஸ் தியரம், டைனமிக் லிப்ட், நியூட்டன் மூன்றாம் விதி உள்ளிட்ட கருத்துக்களை வைத்து மாணவர்கள் பொம்மைகளை வடிவமைத்தனர்.
நாங்கள் எங்களுக்கு வந்து பயாலஜி குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் ஆக்டிவிட்டி, ஃபிசிக்ஸில் வந்து மோர் அதிகமாகவே அதில் படிக்கிறதோட தியரி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அது இல்லாமல் ப்ராக்டிக்கல் ஆக்டிவிட்டிலாம் இருக்கும். அந்த ஆக்டிவிட்டி வந்து நாங்கள் செஞ்சோன்னா அது ஸ்கூலில் சும்மா ஸ்கூலோட அப்படியே ஸ்கூலில் வச்சோன்னா அது வச்சு டிஸ்பிளேலேயே இருந்து அப்படியே போய்டும். அதில் அது வந்து நாங்கள் எங்கள் சார் வந்து இந்த வருஷம் அதுமாரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேறு மாரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டி வந்து பசங்களுக்காக செய்யலான்னு சொல்லிட்டு இங்கே ஸ்கூலில் வந்து இருந்த அட்டை பொட்டி, வேஸ்ட்டு பாட்டில், மற்றவங்க குடிச்சு போட்ட வந்து பிளாஸ்டிக் மூடி அதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து போட்டு கார், ரேஸ் கார், அப்புறம் வந்து ஜேசிபி, ஏரோப்ளைன் அது போல் வந்து பசங்களுக்காக வந்து செஞ்சுருக்கோம்.
மேலும் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத வண்ணம் அட்டை பெட்டிகள், ஐஸ்கிரீம் குச்சிகள், தெர்மாக்கோல், பிளாஸ்டிக் கேன்கள் உள்ளிட்ட பொருட்களை பொம்மை தயாரிக்க பயன்படுத்தினர். ரேஸ் கார், கைவண்டி, ஜேசிபி உள்ளிட்ட மாதிரிகளை மாணவர்கள் ஆர்வமுடன் செய்தனர்.
இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, நாங்கள் வேஸ்ட்டு பொருட்களை வச்சு நிறைய பொம்மை, நிறைய வேஸ்ட் கார் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னென்னா கார்ட்போர்டு அட்டை, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு, இதெல்லாம் வச்சு தான் வேஸ்ட் பொருட்களை வச்சு பண்ணியிருக்கோம். இல்லை காசு செலவுன்னு பார்த்தாலும் இந்த மோட்ரும் அதுக்கப்புறம் பேட்ரியும் தான், வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இப்போ இது மட்டும் இல்லாமல் நாங்கள் போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் போயிட்டு இந்த இது கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதனால எங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இதெல்லாம் இருக்குது. இப்போ எப்படின்னா, நான் இப்போ ஒரு இன்ஜினியர் ஆகணும்னா இதை வச்சு நான் டெமோ வச்சு இது பண்ணலாம்.
இயற்பியல் பிராக்டிகலுக்காக செய்த மாதிரிகளை மாணவர்கள் பிறருக்கு கொடுக்க முன்வந்தனர். அந்த வகையில் இந்திரா காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகளுக்கு கிறிஸ்துமஸ் பரிசாக இந்த பொம்மைகள் வழங்கப்பட்டன.
ஆக்டிவிட்டிக்கு மாணவர்களுக்கு என்ன சொல்லியிருந்தோம், பொம்மை தயாரித்தல் அப்படின்ற ஒரு டாய் மேக்கிங் ஆக்டிவிட்டி நாங்கள் கொடுத்துருந்தோம். இதுக்கு வந்து 3 மார்க்கு. இதில் மாணவர்கள் வந்து சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. பெர்னாலி தத்துவத்தை பயன்படுத்தி, டைனமிக் லிஃப்ட்டை பயன்படுத்தி, இந்த இயற்பியல் தத்துவங்களை, நியூட்டனுடைய மூன்றாவது விதிகள் இதையெல்லாம் பயன்படுத்தி மாணவர்கள் லோக்கலி அவைலபிள் மெட்டீரியல், உள்ளூரில் கிடைக்கின்ற பொருள்களை வைத்துக்கொண்டு இப்போ வந்து ஏரோ மாடலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்த விநாயகர் சிலைக்கு கொடை செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த கொடையிலிருந்து அந்த கட் பண்ணி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதை ஏரோ மாடலிங்கில் அவங்க செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜேசிபி பொக்லைன் மிஷின் அவங்க செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க. அதில் நாங்கள் வந்து செய்யும்போது இந்த பாண்டிச்சேரி அரசு, புதுச்சேரி அரசு மாணவர்களுக்கு இலவசமாக ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. அந்த அட்டை, கார்ட்டன் பாக்ஸ் அட்டையை பயன்படுத்தி முழுக்க முழுக்க அந்த ஜேசிபியை செஞ்சுருக்காங்க. இது சக்கரங்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரேஸ் காருக்கு சக்கரங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் பாட்டில் மூடி இருக்கு இல்லைங்களா, தண்ணி பாட்டில் மூடி, அந்த மூடியிலிருந்து அந்த சக்கரங்களை செஞ்சுருக்காங்க. ரொம்ப மூங்கில் குச்சிகளை வச்சு ரொம்ப எளிமையாக செஞ்சுருக்காங்க, ரொம்ப மகிழ்வோடு செஞ்சுருக்காங்க. இதில் மாணவர்கள் வந்து எதிர்காலத்தில் அவங்க போகும்போது அவங்க வந்து எதிர்காலத்தில் இன்ஜினியரிங் அல்லது மருத்துவம் எதில் போனாலும் அவங்க நல்லா ஷைன் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அவங்க மாணவர்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணாங்க, அந்த டாய் my race car, அதுக்கப்புறம் வந்து தள்ளு, அதாவது கையால் இழுத்துட்டு போகிற ரிக்ஷா வண்டி, இதெல்லாம் செய்யும்போது அவர்களுக்கு ரொம்ப ஆர்வம் வந்துச்சு. இந்த டைம் வந்து சீசன் டைமு, அதனால் வந்து இந்த ஃபெஸ்டிவல் சீசன் டைம், கிறிஸ்மஸ் வர்றதுனால மாணவர்கள் என்ன பண்ணாங்க, இதை வந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து எங்கள் கையால் அளிக்க விரும்புகின்றோம்னு சொல்லும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவங்களுக்கு அதுக்காக அவங்க வந்து ரொம்ப தீவிரமாக உடனே இறங்கி செஞ்சாங்க. இதில் என்ன விஷயம்னா டோட்டலாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அவங்க இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஒரு இயற்பியல் ஆசிரியனா என்னுடைய மாணவர்கள் நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன்.
மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் கல்வி முறை தியரி மற்றும் பிராக்டிகலாக இருக்க வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இளங்கோவடிகள் பள்ளி மாணவர்கள் மிக அருமையாக aero model, race car, JCB, இது சைக்கிள் ரிக்ஷா, இந்த மாடல்லாம் மிக அருமையாக மாணவர்கள் எல்லாருமே அழகான முறையில் செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து கொலாபரேஷன் ஆஃப் ஆர்ட் அண்டு ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லணும். அந்த ஃபிசிக்ஸில் இருக்கிற பிரின்சிபல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி ஆர்ட்டு மூலயமா இதை அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. பிள்ளைங்களுக்கு இது மாதிரியான டிசைனை செய்யும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு க்ரியேட்டிவ், அது இல்லாமல் வந்து ஒரு கொலாபரேஷன் எல்லாமே சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக பண்ணும்பொழுது இதெல்லாம் இவங்களுக்கு வந்து இந்த விதமான தன்மைகள் எல்லாம் ஒரு ஒற்றுமை, ஒரு கரெக்டாக செய்யணுன்ற அந்த விஷயங்கள் இது எல்லாமே வந்து இதில் வெளிப்படுத்தியிருக்காங்க. படிப்பு மட்டும் இல்லாமல் மற்ற இவங்களுடைய தனித்திறமை எல்லாமே இங்கே வெளிக்கொணரப்பட்டிருக்கு.
படைப்பாற்றல், குழு முயற்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சமூக அக்கறை உள்ளிட்ட உயரிய பண்புகளை மாணவர்களிடையே ஏற்படுத்தும் இதுபோன்ற குரூப் ஆக்டிவிட்டி ஒரு சிறந்த முன்னெடுப்பாகும். ஹாஸ்பிட்டலில் இருந்த மழலைகளை மகிழ்வித்த மாணவர்களை அனைவரும் மனமாற பாராட்டினர்.